பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தை 9. ஒடுக்கப்படுவோருக்கு ஆண்டவரே அடைக்கலம், நெருக்கடியான வேளையில் புகலிடம் அவரே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னும் சில நாட்களிலே புதிய வருடத்திற்குள் அடியெடுத்து வைக்கப் போகின்றோம். புதிய வருடத்தை காண நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்கின்றோம். ஒருவேளை நீங்கள் உங்களை தயாரித்து உங்களிடம் இருக்கக்கூடிய கெட்ட குணங்களையும் கெட்ட பழக்கங்களையும் விட்டுவிட வேண்டும் என்று ஒரு பொருத்தனை செய்து நீங்கள் ஆண்டவரிடம் ஜெபித்துக் கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இந்த நாட்களிலே உங்களுடைய பொருத்தனைகளை நிறைவேற்றுவாராக. ஆண்டவரிடம் நீங்கள் மன்றாடி கேட்கும் பொழுது, ஆண்டவரிடம் தாழ்த்தி உங்களை ஒப்புக் கொடுத்து அவரோடு பேசும் பொழுது, அவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய உள்ளத்தின் விருப்பத்தை அவர் நிறைவேற்றக்கூடிய அன்பு நேசராக, இரக்கத்தின் தெய்வமாக, பாலன் இயேசுவாக, அவர் அமைதியின் அரசராக நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வருகின்றார். எனவேதான் இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நான் அடைக்கலமாக இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஒருவேளை இந்த மாதத்திலே நீங்கள் ஒடுக்கப்பட்டு இருக்கலாம், ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து போய் இருக்கலாம். இந்த வருடத்திலே ஐயோ தொடர்ந்து நான் ஒடுக்கப்பட்டு இருக்கிறேனே, எனக்கு ஒரு வாழ்வு இல்லையா, எனக்குள் ஒரு மாற்றம் இல்லையே, ஏன் எல்லோரும் என்னை கஷ்டப்படுத்துகிறார்கள், குடும்பத்தில் நிம்மதி இல்லையே, வேதனையோடு இருக்கிறேனே, நான் எப்படி இந்த உலகத்தில் நான் வாழப் போகின்றேன், உண்மையிலும் உண்மையுமாக பிறக்க போகக்கூடிய 2025வது ஆண்டை நான் பார்ப்பேனா என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் இருக்கலாம். பிரியமானவர்களே, உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நான் அடைக்கலமாக இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வார்த்தையை விசுவசித்து, ஆண்டவர் உங்களுக்கு சொல்லி இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடங்கள். ஆண்டவர் மென்மேலும் உங்களை உயர்த்த சித்தமாக இருக்கின்றார். அப்படி என்றால் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் ஒடுக்கப்பட்டு இருக்கின்றோம்? பிரியமானவர்களே, நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டில் உங்களை ஏற்றுக்கொள்ளாத சகோதர சகோதரிகள் இருக்கலாம். சொந்த அண்ணன் தம்பிக்குள் பிரச்சனை இருந்து அவர்கள் பணத்திற்காக, நில புலனுக்காக மற்றவர்களை கஷ்டப்படுத்தி ஏமாற்றி ஒடுக்கி கொண்டு இருக்கலாம். சில பிள்ளைகள் தன்னுடைய தாய் தகப்பனை ஒடுக்கி அவர்களை வேதனைப்படுத்தி அவர்களிடம் இருந்த எல்லா பணங்களையும் பறித்து கொண்டு அனாதையாய் வெளியே அனுப்பி இருக்கலாம். வீட்டை விட்டு அவர்களும் ஒரு ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில் தான் இருப்பார்கள். முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்த்திருக்கலாம். ஒரு அனாதையை போல் தாய் தகப்பனை தவிக்க விட்டு கொண்டு இருக்கலாம். அல்லது நீங்கள் வேலை செய்த இடத்திலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை மற்றவர்கள் ஏமாற்றி தட்டி பறித்திருக்கலாம். அந்த சூழ்நிலையை நினைத்து நினைத்து மனதிற்குள் வேதனையாக இருந்து ஒடுக்கப்பட்டு போய் நீங்கள் இருக்கலாம். உங்களை பார்த்துதான் என் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, உனக்காக நான் இந்த உலகத்தில் பிறந்து வந்திருக்கிறேனே, நீ ஒடுக்கப்பட்ட நிலைமைகள் எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டேனே, நீ இனி கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இல்லை என்று உங்களை பார்த்து சொல்லுகின்றார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சிறுமை, அந்த ஒடுக்கப்பட்ட சூழ்நிலை மாறும் என்பதை ஆண்டவர் சொல்லுகின்றார். நெருக்கடியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அவரே புகலிடமாக இருக்கின்றார். அவரே உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். எனவேதான் உங்களை பார்த்து சொல்லுகின்றார். ஏசாயா 41வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையிலே, அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கின்றேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். யார் உங்களுக்கு வலிமை அளிப்பார்? தந்தை கடவுள் தன்னுடைய மகன் வழியாக உங்களுக்கு ஒரு வழி அமைத்து தருவதற்காக, உதவி செய்வதற்காக, வலிமை தருவதற்காக, கலங்கி கொண்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கலக்கங்களை எடுத்து மாற்றுவதற்காக, உங்களோடு இருப்பதற்காக இம்மானுவேலராக கடந்து வந்திருக்கின்றார். பாருங்கள், எப்படி ஒரு அற்புதமான தெய்வம். ஏன் அவர் இந்த உலகத்தில் வர வேண்டும்? எதற்காக உங்களை மீட்டு ரட்சிக்க வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, நாம் அனைவரும் கடவுளுடைய சாயலாய் படைக்கப்பட்டு இருக்கின்றோம். கடவுளுடைய உயிர் மூச்சு நமக்குள் இருக்கின்றது. அவருடைய ஆத்துமாவை நமக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே தான் என் மகன் ஒடுக்கப்பட்டு என்னை நோக்கி கூப்பிட்டு கொண்டு இருக்கிறான் என்று கேள்விப்பட்ட உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லமையாக இறங்கி வருகின்றார். Praise the Lord. பாருங்கள், இஸ்ரவேல் மக்கள் ஒடுக்கப்பட்டார்கள். பார்வோனுடைய பிடியிலே ஒடுக்கப்பட்ட அவர்களை தேடி ஆண்டவர் வந்தார். அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள். ஐயோ, எவ்வளவு நாட்கள் ஒடுக்கப்பட்ட நிலைமை, என் ஆண்டவருக்கு எதிராக தவறு செய்து விட்டோமே, என் ஆண்டவரை மதிக்காமல் கீழ்ப்படியாமல் இருந்து விட்டோமே, நாங்கள் இந்த இடத்திலே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றோமே, நசுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோமே, ஒடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோமே என்றும் அவர்கள் எண்ணிய நேரத்திலே ஆண்டவர் மோய்சனை எழுப்பி அவர் வழியாக ஒரு விடுதலையை கட்டளையிட்டார். இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் மீட்கப்பட்டார்கள். இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்குள்ளே அழைத்து வரப்பட்டார்கள். இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் பாலும் தேனும் நிறைந்த கானான் தேசத்தை சொந்தமாக்கி கொண்டார்கள். அதே ஆண்டவராகிய கடவுள்தான் தன்னுடைய மகன் வழியாக நீங்கள் ஒடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றி வாழக்கூடிய இடத்திலே பாலும் தேனும் சொரியக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு மாற்றி தருவார். ஹல்லேலூயா. Praise the Lord. திருப்பாடல்கள் 34வது அதிகாரம் 17, 18வது இறை வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவிசாய்க்கின்றார், அவர்களை அனைத்து இடுக்கணினின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான இறை வார்த்தை என்றும் அவர் உங்களுக்கு செவிசாய்க்கின்றார். நீங்கள் நீதிமான்களாக இருக்க வேண்டும். புனித சூசையப்பர் நீதிமானாக இருந்தபடியினால் அவரை அன்னை மரியாளுக்கு ஒரு பாதுகாவலராக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு ஒரு பாதுகாவலராக, திருச்சபைக்கு ஒரு பாதுகாவலராக அவர் உயர்த்தினார். அந்த நீதிமான் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நமக்கு அர்த்தம் தெரிந்திருக்க வேண்டும். நேர்மையோடு இருக்க வேண்டும், பரிசுத்தத்தோடு இருக்க வேண்டும், ஒளிவு மறைவு இல்லாமல் கடவுளுக்கு முன்பாக நிற்க வேண்டும், பாவத்தை அகற்றி வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், எப்பொழுதும் உண்மை பேசக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது நீங்களும் நீதிமான்களாக மாற்றப்படுகின்றீர்கள். நீதிமான்களாக இருக்கும் பொழுது உங்களை ஒடுக்குவார்கள். சாத்தான் மற்றவர்கள் வழியாக செயலாற்றுவான். ஆனாலும் ஆண்டவர் நமக்கு அடைக்கலமாக இருக்கும் பொழுது சாத்தானுடைய அந்தகார வல்லமைகள் முழுவதும் அழிக்கப்படும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எனவே தான் உங்களுடைய வாழ்க்கையிலே இடுக்கண் வரும் பொழுது ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். உடைந்து போய் இருக்கக்கூடிய உங்களுடைய அருகில் தான் ஆண்டவர் இருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பதற்காக கடந்து வந்தார். தாவீதோடு என்னுடைய புயம் இருக்கும் என்று சொன்ன கடவுள், தாவீதை என்னுடைய உள்ளத்திற்கு ஏற்றவனாக கண்டேன் என்று சொன்ன கடவுள் உங்களை பார்த்தும் இந்த நாளில் சொல்லுகின்றார், ஒடுக்கப்பட்டு இருக்கின்றாயா? உன்னால் இந்த உலகத்தில் வாழ முடியாது என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்றாயா? நான் இருக்கின்றேன் மகளே, நான் இருக்கின்றேன் மகனே என்று சொல்லி ஆண்டவர் உங்களை தேடி வந்து இருக்கின்றார். சில நேரங்களில் மனம் பாரத்தோடு இருக்கலாம், நைந்த நெஞ்சத்தோடு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் தெரியப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒரு மீட்பர் இருக்கின்றார். பிள்ளைகள் கைவிட்டு இருக்கலாம், தாய் தகப்பன் கைவிட்டு இருக்கலாம், மனைவி கைவிட்டு போய் இருக்கலாம், கணவர் உங்களை புறக்கணித்து அலைந்து திரிந்திருக்கலாம், குடிவெறிக்கு அடிமையாகி உங்களை கஷ்டப்படுத்தி ஒடுக்கப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கின்றேன், நானே உனக்கு அடைக்கலமாக இருக்கிறேன் என்றும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். விசுவசிக்கிறீர்களா?
விசுவசித்தீர்கள் என்றால் இந்த நாளிலே நீங்கள் அற்புதத்தை காண்பீர்கள். அற்புதத்தின் தெய்வம், அதிசயத்தை செய்யக்கூடிய தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் அவரிடம் நாம் ஒப்புரவாகுவோம். இந்த நாளிலே அவரிடம் நாம் கடந்து வந்து ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னோடு தங்குமையா என்று சொல்லி கேளுங்கள். நெருக்கடியான வேளையிலே புகலிடமாய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று மத்தேயு 11:28 சொன்ன ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை தேடி வந்திருக்கின்றார். நம்முடைய சுமைகளை இறக்கி வைத்து அவரிடம் நாம் ஜெபிப்போம். அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே ஆண்டவரே, நீர் எங்களை தேடி வந்து, என் மகனே மகளே, நான் உனக்கு அடைக்கலமாக இருக்கின்றேன், ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்றாயாம், உன்னை தேடி வந்து உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை சுகமாக்கி உனக்கு விடுதலை தருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வார்த்தைகளை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவீராக. எங்களுடைய பாவங்கள் தான் தடையாக இருக்கலாம், எங்களுடைய பாவம் தான் நீர் செவி கொடுக்காதபடி உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பிளவாக இருக்கலாம். ஆண்டவரே, உடைந்து போய் இருக்கின்றோம், உடைந்த உள்ளத்தோடு வந்திருக்கின்றோம், நைந்த நெஞ்சத்தோடு வந்திருக்கின்றோம், நெருக்கடியான சூழ்நிலையில் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நீர் மட்டுமே எங்களுக்கு அடைக்கலமும் ஆதரவுமாய் இருக்கின்றீர் சுவாமி. எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா, எங்களை ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. உமது மகனாக மகளாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. எங்களுக்கு வலிமையை கொடுப்பீராக, எங்களுக்கு உதவி செய்வீராக, எங்களுக்குள் இருக்கக்கூடிய கலக்கத்தை எடுத்து மாற்றிடுவீராக. பயத்தின் ஆவியை அப்புறப்படுத்தி இந்த நாள் முதல் என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழவும், யார் எங்களை ஒடுக்கினாலும் அவர்களுக்கு முன்பாக தைரியமாக நின்று என் ஆண்டவர் தான் எனது மீட்பர் என்று சொல்லக்கூடிய மன பலத்தை மன வலிமையும் எங்களுக்கு தர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அடைக்கலமாக இருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.